கொங்கு பன்னாட்டு வர்த்தக மற்றும் கலாச்சார நிறுவனம் சார்பில் மூன்று ஆண்டு துவக்க விழா மற்றும் கண்காட்சி கோவை நவ இந்தியா சாலையில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஜூலை ஆறு மற்றும் ஜூலை ஏழாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கு இந்துஸ்தான் கல்வி குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலாளர் கண்ணையன் சரஸ்வதி, செல்வம் ஏஜென்சிஸ் நிர்வாக இயக்குனர் நந்தகுமார், இ ஆர் ஈஸ்வரன் மற்றும் ஏரோஸ்பேஸ் மெட்டீரியல்ஸ் பிரைவேட் லிமிடெட் தலைவர் பழனிசாமி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். நிகழ்ச்சியில் தொழிலில் சிறந்து விளங்கிய கோவையில் உள்ள முக்கிய பேச்சாளர்களான ரத்ன சபாபதி, ஜெயக்குமார், பழனிசாமி, ஆறுசாமி, முத்துசாமி, ராஜ்குமார், வீரையன், கந்தசாமி, குமார், ஆதி, கார்த்திக், ஜெயசேகரன் ஆகியோரின் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக கல்லூரி வளாகத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் சந்தைப்படுத்துதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதுகுறித்து கொங்கு பன்னாட்டு வர்த்தகம் மற்றும் கலாச்சார நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பாலசுப்ரமணியன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கிராமப்புறத்தில் உள்ள இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு உதவும் வகையில் தொழில் தொடர்பு ஏற்படுத்தவும் சென்னை, திருப்பூர், நாமக்கல், ஓசூர், நீலகிரி ஆகிய பகுதிகளில் கிளைகள் ஆரம்பித்து நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சிறந்த பேச்சாளர்களை வரவழைத்து இளைஞர்களை ஊக்குவித்தும் கொங்கு மண்ணின் கலாச்சாரத்தை போற்றும் வகையில் வள்ளி, கும்மி, பெருஞ்சலங்கை போன் மற்றும் காவடி ஆட்டம் போன்ற கலைஞர்களை மேடையில் கௌரவிக்கும் நிகழ்வும், இருநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகளை சந்தைப்படுத்துதல் நிகழ்ச்சிகள் இளைஞர்களுக்காக வழங்குதல் மற்றும் மாதந்தோறும் இளைஞர்களுக்கான தொழிற்பயிற்சியை எங்கள் வர்த்தகம் மற்றும் கலாச்சார நிறுவனம் மூலம் வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். நிகழ்வில் கொங்கு பன்னாட்டு வர்த்தகம் மற்றும் கலாச்சார நிறுவனத்தின் தலைவர் சக்திவேல், செயலாளர் ஈஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். என் பேர் பாலசுப்ரமணியம். பன்னாட்டு வர்த்தகம் மற்றும் கலாச்சார நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநராக இருக்கிறேன். இந்த கொங்கு பன்னாட்டு வர்த்தகம் கலாச்சார நிறுவனத்தை சுருக்கமாக நாங்கள் கிட்கோ என்று வைத்திருக்கிறோம். கிட்கோ International Trade and Cultural Organisation என்று. இது முக்கியமாக கிராமப்புறத்திலே இருக்கின்ற இளைஞர்களுக்கெல்லாம் தொழில் பயிற்சியை கற்றுக் கொடுப்பது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு உலகம் முழுவதும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற கருத்திலே இன்று கிட்டத்தட்ட எங்களுக்கு சென்னை, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், ஓசூர், நாமக்கல் போன்ற பகுதிகளிலெல்லாம் நாங்கள் கிளைகளை ஆரம்பித்து ஆங்காங்கே நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இதில் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கொங்கு நாடு ஒரு புகழ் புகழ்பெற்ற ஒரு தயாரிப்புகளை தயாரிக்கக்கூடிய இடமாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.